ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கல்வி உளவியலில் யூனிட் சிக்ஸ் ஆளுமைங்கிற டாப்பிக்கில் TET முக்கிய வினா விடைகளை பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. ஒல்லியாக ஒட்டிய மார்பும் குறுகிய தோள்களும் உடையோர். ஆன்சர் ஆஸ்தனிக். ஒல்லியாக ஒட்டிய மார்பும் குறுகிய தோள்களும் உடையோர் ஆஸ்தனிக். உருண்டையான உடலும் வட்ட முகமும் உடையவர். Answer picnic. உருண்டையான உடலும் வட்ட முகமும் உடையவர் பிக்னிக். ஷெல்டன் வகைப்பாட்டின் வகைகள் எத்தனை? ஆன்சர் மூன்று. ஷெல்டன் வகைப்பாட்டின் வகைகள் மூன்று. இட் எனப்படுவது? ஆன்சர் விலங்கியல் மனம். இட் எனப்படுவது விலங்கியல் மனம். தாழ்வு சிக்கல் என்னும் கருத்தை தோற்றுவித்தவர்? ஆன்சர் ஆட்லர். தாழ்வு சிக்கல் என்னும் கருத்தை தோற்றுவித்தவர் Adler. Id, ego, super ego மூன்றும் இணைந்து செயல்படுவது? ஆன்சர் இசைவான ஆளுமை வளர்ச்சி. It, ego, super ego மூன்றும் இணைந்து செயல்படுவது இசைவான ஆளுமை வளர்ச்சி. ஃப்ராய்டின் ஆளுமை வளர்ச்சியின் படிநிலைகள் எத்தனை? ஆன்சர் ஐந்து. ஃப்ராய்டின் ஆளுமை வளர்ச்சியின் படிநிலைகள் ஐந்து. ஆதிக்க பண்பு அளவறியும் வினா வரிசை முறையை உருவாக்கியவர்? ஆன்சர் ஆல்போர்ட். ஆதிக்க பண்பு அளவறியும் வினா வரிசை முறையை உருவாக்கியவர் ஆல்போர்ட். பொருத்தப்பாடு பட்டியலை உருவாக்கியவர்? Answer bell. பொருத்தப்பாடு பட்டியலை உருவாக்கியவர் பெல். குறையறி சோதனையை உருவாக்கியவர்கள்? ஆன்சர் நேமன் மற்றும் கோல்ஸ்டெட். குறையறி சோதனையை உருவாக்கியவர்கள் நேமன் மற்றும் கோல்ஸ்டெட். நேருக்கு நேர் ஒருவரது ஆளுமையை அளவிட உதவுவது? ஆன்சர் பேட்டி முறை. நேருக்கு நேர் ஒருவரது ஆளுமையை அளவிட உதவுவது பேட்டி முறை. நோக்கத்தோடு முறைப்படுத்தப்பட்ட புலன்காட்சியே? ஆன்சர் உற்றுநோக்கல் முறை. நோக்கத்தோடு முறைப்படுத்தப்பட்ட புலன்காட்சியே உற்றுநோக்கல் முறை. பண்புக்கூறுகளின் அளவுகளை மதிப்பிட்டு நிர்ணயம் செய்த பின் தொகுத்து வரைபடமாக மாற்றுவது? ஆன்சர் ஆளுமையின் வடிவுருவம். பண்புக்கூறுகளின் அளவுகளை மதிப்பிட்டு நிர்ணயம் செய்த பின் தொகுத்து வரைபடமாக மாற்றுவது ஆளுமையின் வடிவுருவம். பொருளறிவோடு இணைத்தறி சோதனையை உருவாக்கியவர்கள்? ஆன்சர் முர்ரே மற்றும் மார்கன். பொருளறிவோடு இணைத்தறி சோதனையை உருவாக்கியவர்கள் முர்ரே மற்றும் மார்கன்.
சிஏடி என்பதன் விரிவாக்கம்? Answer children apperception test. C A T என்பதன் விரிவாக்கம் சில்ட்ரன் அப்பர்செப்ஷன் டெஸ்ட். சிஏடி முறையானது எந்த வயது குழந்தைகளுக்கானது? ஆன்சர் மூன்று முதல் பத்து வயது. சிஏடி முறையானது மூன்று முதல் பத்து வயது குழந்தைகளுக்கானது. குழந்தைகளுக்கான இணைத்தறி சோதனையை உருவாக்கியவர்? ஆன்சர் லியோபோல்ட் பெல்லாக். குழந்தைகளுக்கான இணைத்தறி சோதனையை உருவாக்கியவர் லியோபோல்ட் பெல்லாக். ரோசாக் மைத்தடச் சோதனையில் பயன்படுத்தக்கூடிய அட்டைகளின் எண்ணிக்கை? ஆன்சர் பத்து. ரோசாக் மைத்தடச் சோதனையில் பயன்படுத்தக்கூடிய அட்டைகள் பத்து. ரோசாக் மைத்தடச் சோதனையில் கருப்பு வெள்ளை அட்டைகளின் எண்ணிக்கை? ஆன்சர் ஐந்து. ரோசாக் மைத்தடச் சோதனையில் கருப்பு வெள்ளை அட்டைகளின் எண்ணிக்கை ஐந்து. ரோசாக் மைத்தடச் சோதனை எந்த வயது குழந்தைகளுக்கு பயன்படுத்த இயலாது? ஆன்சர் ஏழு வயதுக்கு குறைவாக. ரோசாக் மைத்தடச் சோதனை ஏழு வயதுக்கு குறைவான குழந்தைகளுக்கு பயன்படுத்த இயலாது. ரோசாக் மைத்தடச் சோதனையில் கருப்பு சிவப்பு அட்டைகளின் எண்ணிக்கை? ஆன்சர் இரண்டு. ரோசாக் மைத்தடச் சோதனையில் கருப்பு சிவப்பு அட்டைகளின் எண்ணிக்கை இரண்டு. ரோசாக் மைத்தடச் சோதனையில் பல வண்ணங்கள் கொண்ட அட்டைகளின் எண்ணிக்கை? ஆன்சர் மூன்று. ரோசாக் மைத்தடச் சோதனையில் பல வண்ணங்கள் கொண்ட அட்டைகளின் எண்ணிக்கை மூன்று. கிரச்மர் எந்த நாட்டு உளவியல் அறிஞர்? ஆன்சர் ஜெர்மன். கிரச்மர் ஜெர்மன் நாட்டு உளவியல் அறிஞர். குமர பருவத்தினர் மற்றும் பெரியோர்களுக்கு மட்டுமே பொருந்தும் சோதனை? ஆன்சர் பொருள் இணைத்தறி சோதனை. குமர பருவத்தினர் மற்றும் பெரியோர்களுக்கு மட்டுமே பொருந்தும் சோதனை பொருள் இணைத்தறி சோதனை. சிஏடி சில்ட்ரன் அப்பர்செப்ஷன் டெஸ்டை உருவாக்கியவர்? Answer Leopold Bellak. C A T children apperception டெஸ்டை உருவாக்கியவர் லியோபோல்ட் பெல்லாக். ஃப்ராய்டின் உள பாலூக்க வளர்ச்சியில் முதல் நிலை? ஆன்சர் வாய்நிலை. ஃப்ராய்டின் உள பாலூக்க வளர்ச்சியில் முதல் நிலை வாய்நிலை. ஃப்ராய்டின் உள பாலூக்க வளர்ச்சியில் குதநிலையானது? ஆன்சர் இரண்டு முதல் மூன்று வருடம் வரை. ஃப்ராய்டின் உள பாலூக்க வளர்ச்சியில் குதநிலையானது இரண்டு முதல் மூன்று வருடம் வரை.
மின்னசோட்டா மல்டிஃபேசிக் பர்சனாலிட்டி இன்வென்ட்ரி உருவாக்கியவர்கள்? Answer Hathaway and McKinley. Minnesota multiphasic personality இன்வென்ட்ரியை உருவாக்கியவர்கள் ஹெத்தாவே அண்ட் மிக்கன்லே. ஃப்ராய்டின் உள பாலூக்க வளர்ச்சியில் நான்காம் நிலை? ஆன்சர் உள்ளுறை நிலை. ஃப்ராய்டின் உள பாலூக்க வளர்ச்சியில் நான்காம் நிலை உள்ளுறை நிலை. ஃப்ராய்டின் உள பாலூக்க வளர்ச்சியில் பாலுணர்வு நிலையானது? ஆன்சர் பதினைந்து வயது முதல். ஃப்ராய்டின் உள பாலூக்க வளர்ச்சியில் பாலுணர்வு நிலையானது பதினைந்து வயது முதல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.